திண்டுக்கல் மேட்டுப்பட்டி இளங்கதிர் கபடி அகாடமி நடத்திய முப்பத்தேழாம் ஆண்டு மத நல்லிணக்க கபடி போட்டியில் பெண்கள் பிரிவில் ஒட்டன்சத்திரம் S M V K C அணியினர் முப்பத்தி நான்கு புள்ளிகள் பெற்று முதல் பரிசு ஆன இருபது ஆயிரம் ரொக்கம் மற்றும் சுழற்கோப்பையை தட்டிச் சென்றனர்.
அனைத்து
திண்டுக்கல் மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள மேட்டுப்பட்டி இளங்கதிர் கபடி அகாடமி சார்பில் முப்பத்தேழாம் ஆண்டு மத நல்லிணக்க கபடி போட்டி நேற்று முதல் நடைபெற்று வருகிறது. இதில் முதலாவதாக எழுபத்தைந்து கிலோ எடைக்கு உட்பட்ட பெண்களுக்கு போட்டி நடைபெற்றது. போட்டியில் திண்டுக்கல், திருப்பூர், நாமக்கல், சேலம், கரூர், பொள்ளாச்சி, உடுமலை, மதுரை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பதினெட்டு அணிகள் பங்கேற்றன. இன்று மாலை நடைபெற்ற இறுதிப் போட்டியை அதிமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் துவக்கி வைத்தார். இறுதிப் போட்டியில் Oddanchatram S M V K C அணியினரும் வண்டியூர் மணி வாட்டர்ஸ் அணியினர் மோதினர். இதில் முப்பத்தி நான்குக்கு இருபத்தி நான்கு புள்ளிகள் என்ற கணக்கில் Oddanchatram S M V K C அணி முதல் இடத்தை பிடித்தது.
இந்த விழாவை இந்த கபடி கோப்பையை வடிவமைக்கும் முன்னாள் கபடி வீராங்கனை அன்பு சகோதரர் திரு சலீம் அவர்களும் திரு வீரபாண்டி அவர்களும் கோப்பையை பரிசளிக்கிறார்கள்.
முதலிடம் பிடித்த ஒட்டன், இரண்டாம் இடம் பிடித்த வண்டியூர் மணி வாட்டர் அணியினருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணம் மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது.
நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான கபடி கோப்பையும் கபடி கோப்பையும் நாங்கள் வழங்குகிறோம்.
இதேபோல் மூன்றாம் இடம் பிடித்த நாமக்கல் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் அணியினருக்கு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் கோப்பை, நான்காம் இடம் பிடித்த மதுரை வெற்றி திருமகள் அணியினருக்கு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. மேலும் போட்டிக்கான ஏற்பாடுகளை இளங்கதிர் கபடி அகாடமி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். மேலும் இன்று மற்றும் நாளை ஆண்களுக்கான கபடி போட்டி நடைபெறுகிறது.
திண்டுக்கல் மாவட்ட கபடி வரலாற்றிலேயே ஆண்கள் மற்றும்.